காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நான் நேற்றைய தினம் கால்களை தொட்டும் அந்த கால்களில் அணிந்து கொள்ளுகிற பாதரட்சைகள் என்று சொல்லப்படுகிற செருப்புக்கள் குறித்தும் நான் பல சிந்தனைகளை மேற்கொண்டேன். குறிப்பாக ஞானியர்கள் அணிந்து கொள்ளுகிற செருப்பை நாம் பாதரட்சை என்று சொல்லுகிறோம். அதற்கு மிக மகத்துவம் இருக்கிறது. எதனால் அந்த மகத்துவம், ஏன் அப்படிங்கிறத இன்றைக்கு நாம் பார்க்க போறோம். மகா பெரியவர் அவர்கள் பொதுவாக அவர் சொகுசானவர் கிடையாது. சொல்லப்போனால் தன்னை போல உடம்பை வருத்தி கொண்ட, அவரை போல உடம்பை வருத்தி கொண்ட ஒரு ஞானியை நாம் பார்க்கல. ஓலைப்பாயில் படுத்து தூங்குவார். தலைக்கு தலையணை கிடையாது. அதாவது உடல் சார்ந்த சுகத்தை தருகிற எந்த விதமான சுகத்திற்கும் அவர் வந்து அனுமதி தந்ததில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, எல்லாவற்றையும் துறந்தவன் தான் துறவி. பெரியவர் போன்ற மகான்கள் அணிந்திருக்கிற அந்த, அதை வந்து கொச்சையா சொல்ல போனா செருப்பு, அதுவே மிக உயர்த்தி சொல்ல போனால் பாதரட்சை. பெரியவர் காஞ்சி காமகோடி மடத்தினுடைய அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி என்றால் அவருக்கு முன்பு அறுபத்தி ஏழு பேர் இருந்திருக்கிறார்கள். அந்த அறுபத்தி ஏழு பெயருடைய பாதரட்சைகள் இருக்கிறது அல்லவா, அவைகள் காஞ்சி மடத்திலே பேணப்படுகிறது. அந்த காலத்துல புகைப்பட கலை கிடையாது. அதனால புகைப்படம் எடுத்து வைத்து அந்த புகைப்படத்தை பார்த்து இந்த குரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஓவியம் ஓவியம் வரைகின்றவர்கள் நிறைய கிடைக்கணும், பார்த்து வரையணும், அதுக்கு போஸ்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் சன்னியாசிகளுக்கு பிடிக்காது. அப்போ ஒரு சன்னியாசியின் நினைவாக அவர் காலத்திற்கு பிறகு நமக்கு கிடைப்பது எது அப்படின்னா, அவர் அணிந்த காவி உடை, அவர் வைத்திருந்த தண்டம், அவர் காலில் அணிந்திருந்த அந்த பாதரட்சை, இவைகள்தான் அந்த சன்னியாசி நிமித்தம் நமக்கு கிடைப்பது. அந்த சன்னியாசியையே தாங்கிய அதையே சன்னியாசியாக கருதி அதற்கு மலர் தூவி வழிபடுவது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதனால காஞ்சி மடத்துல மகா பெரியவர் தன்னுடைய குருநாதர்களுடைய பாதரட்சைகளை அந்த குருநாதர்களாகவே கருதி வணங்கி அவைகளுக்கு மலரிட்டு அவைகளுக்கு தீபதூபம் காட்டி அவைகளையே அவர்களாக கருதி அவர்களுடைய அருளை வேண்டி பெற்றவர். அப்ப அது ஒரு வழக்கம். இப்ப இவரும் ஒரு அருளாளர் குருநாதர். இவருக்கு பின்னால் வருகின்ற மற்றவர்களுக்கு, இவரை பின்தொடர்கின்ற சீடர்களும் அந்த பழக்கத்தை பின்பற்றணும் இல்லையா? அதனாலதான் இவர் என்ன பண்ணார்னா, தான் அணிந்திருந்த அந்த பாதரட்சைகளை அவர்கள் அன்பின் பொருட்டு அணிவிக்கிறார்கள். அதில் தன்னுடைய ஆகிருதியத்தை, தன்னுடைய சாநித்தியத்தை செலுத்தி அதை வந்து அவர் அளித்து விடுகிறார். பாதரட்சை நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் தெய்வம் நம் வீட்டில் இருக்கிறது, குரு நம் வீட்டில் இருக்கிறார், பணிவு நம் வீட்டில் இருக்கிறது, பண்பாடு நம் வீட்டில் இருக்கிறது, அகந்தை நம்மிடம் இல்லை. இத்தனை விஷயங்கள் அந்த பாதரட்சைக்கு பின்னாலே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பாதரட்சைகள் இன்றைக்கு எத்தனை பேரிடம் இருக்கிறது, அதுவும் பெரியவருடையது அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றுக்கணக்கான, சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான பேர் வீடுகளில் இன்றைக்கும் பெரியவர் பாதரட்சை வடிவில் அருள் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி யார் யார் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறதை எல்லாம் கேட்டு கண்டறிந்து அவர்களுக்கு அந்த பாதரட்சைகள் எப்படி கிடைத்தது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு ஒரு புத்தகம் எழுதப்பட்டு அந்த புத்தகம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அதை படிக்கும் பொழுதுதான் தெரியும், பாதரட்சைகளுக்கு பின்னாலே இப்படி ஒரு சிலிர்ப்பூட்டும் சம்பவங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு சம்பவத்தை இன்றைக்கு நான் இப்பொழுது சொல்ல போகிறேன். உஷா கல்யாணராமன் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவர்கள் திருவாரூரை சேர்ந்தவர். இவர்களுடைய பூர்வீகம் அரசவனங்காடு அப்படின்ற ஒரு பகுதி. இவர்கள் பதினெட்டு வாத்திமார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வம்சாவளியிலே வந்தவர்கள். பதினெட்டு வாத்திமா கிராமம் என்றே ஒன்று உண்டு. அந்த பதினெட்டு வாத்திமா கிராமத்திலே ஒன்றுதான் அரசவனங்காடு. இவர்கள் திருவிசை நல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கிறது தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற ஊர்களில. அப்படி திருவிசை நல்லூரில் இருந்த சமயம் இவர்கள் சொல்லுகிறார்கள், என் மாமனார் மாமியார், அதாவது உஷா கல்யாணராமனுடைய மாமனார் மாமியார், அவர்கள் பெரியவரை தரிசனம் செய்ய செய்த பொழுது அவருக்கு அந்த பாதுகை கிடைத்ததாம். அதாவது அப்படி கிடைத்த அந்த பாதுகை எங்கள் கைக்கு எப்பொழுது கிடைத்தது தெரியுமா? மிகச்சரியாக ஐம்பது வருடங்கள் கழித்து எங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு தனக்கு எப்படி அந்த பாதரட்சை கிடைத்தது அப்படிங்கிறத சொல்றார். சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடத்துல ஒரு சம்பவம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எங்க அம்மாவுக்கு அப்போ முப்பது வயசு, எனக்கு பனிரெண்டு வயசு. அம்மாவுக்கு திடீர்னு ஒரு ஹிஸ்டீரியா என்று சொல்லக்கூடிய மனநல பாதிப்பு. இன்றைக்கும் ஹிஸ்டீரியான்னா தெரியும். திடீர்னு தன்னிலை இழந்து விடுவார்கள், கத்துவார்கள், குதிப்பார்கள், சட்டையை கிழித்து கொள்ளுவார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் பைத்தியம் அப்படின்னு சொல்லி அவர்களை கருதக்கூடிய ஒரு நிலை. தமிழில் மனச்சிதைவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனச்சிதைவுக்கு பின்னாடி பல்வேறு காரணிகள் இருக்கின்றன. உடம்பினுடைய ஹார்மோன்கள் ஒரு காரணம், மன எண்ண அழுத்தம் ஒரு காரணம், பலவிதமான தீர்க்க இயலாத சிக்கல்கள், அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பது ஒரு காரணம். இப்படி ஏராளமான காரணங்கள். இந்த அம்மாவுக்கு அப்படி இருக்கும் பொழுது பெரியவர் வந்து இன்றைக்கு நம்முடைய செட்டிநாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இளையாத்தங்குடிக்கு வருகை தருகிறார்.
அங்கே முகாமிட்டு தங்குகிறார். கிட்டத்தட்ட அவர் ஒரு மண்டல காலத்திற்கு மேல் அங்கே தங்குகிறார். அதாவது இரண்டு மாத காலம் பக்கமாக. அப்பொழுது ஹிஸ்டீரியா வந்த என்னுடைய தாயை தினந்தோறும் பெரியவருடைய தரிசனத்திற்கும், தினந்தோறும் அவர் செய்கின்ற அந்த சந்திரமௌலீஸ்வர பூஜையை காண்பதற்கும், தினந்தோறும் அவர் கையால் தீர்த்தம் பெறுவதற்கும் நாங்கள் அழைத்து சென்றோம். என்னுடைய தந்தை மற்றும் பெரியவர்கள் அழைத்து சென்றனர். நாற்பது அந்த நாற்பது நாளும் அம்மா மிக அமைதியாக இருந்தாள். கொஞ்சம் கூட கத்தலை, ரொம்ப அமைதியா இருந்தா, அடக்கமா இருந்தா. மருந்து சாப்பிட்டது கூட இந்த குணப்பாடு இல்லை. அம்மா அமைதி. கடைசியில ஒரு நாள் பெரியவர் வந்து அந்த அம்மாவை கூப்பிட்டு, பூரணமாக அவருக்கு குணமாகிவிட்டது அப்படிங்கிறது எங்களுக்கு எப்படி உணர்த்தினாள் அப்படின்னு சொன்னா, எங்க அம்மாவுக்கு நிறைய கதைகள் தெரியும். பழைய ப சித்தர்கள் தொட்டு பழைய பல கதைகள் தெரியும். அதில் கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொலவடை, இதை நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்று சொல்லப்படுகிற ஒரு கதை இருக்கு இல்லையா? இந்த கதை பல தத்துவ கருத்துக்களை உடையது. இந்த கருத்தை இந்த கதையை எங்க அம்மா ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கணும், பழைய மனநிலை இருக்கணும். அந்த கதையை பெரியவர் சொல்ல சொல்லுகிறார். எங்க அம்மாவும் அந்த கதையை அவ்வளவு அழகாக பெரியவர் முன்னிலையிலே சொன்னார். அப்பொழுதுதான் எங்களுக்கு அம்மா பரிபூர்ண குணமடைந்து விட்டது எங்களுக்கு தெரிந்தது. பெரியவருடைய திருவடிகள் வீட்டுக்கு வந்தது. நாங்கள் பூஜிக்க தொடங்கினோம். பெரியவர் இளையாத்தங்குடிக்கு வந்த நிலையிலே அவரை தினந்தோறும் சென்று தரிசித்தோம், பிரசாதம் பெற்றோம். வழிபாட்டிலேயே பெரியவருடைய பார்வையே என் தாயை முற்றிலுமாக குணப்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கருத்தை அவர்கள் வந்து அந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார் என்றால், பெரியவருடைய பார்வை, பெரியவருடைய அருள், பெரியவருடைய எளிமை, அவருடைய பாதரட்சைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு, இவைகளெல்லாம் சொல்லாமலே, பெரிய அநேகமாக அதிக வார்த்தைகளில் சொல்லாமலே நமக்கு புரிகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.